ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இந்த டெல்டா விவசாயிகளுடைய கண்ணீர் துடைப்பதற்கு துணை நிற்காம விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய துரோகிகளை எங்கே அப்படின்னு ஒரு கேள்வியோட முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு நேற்று. அது அதுல முக்கியமாக இந்த கூட்டணி அமைச்சா தமிழ்நாட்டுக்கு நன்மைகளை பெற்றுத் தர்றதுக்கு முயற்சி செய்யணும், சுயமரியாதையையும் உரிமைகளையும் அடகு வைக்கிறதுக்கு மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு திரு பழனிசாமி நினைக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வியையும் முன் வச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அவர் சரியாத்தான் கேட்கிறாரு. ஏன்னா எம்ஜிஆர் ஒரு காலத்துல முதலமைச்சர் இருந்தபோது அவர் வந்து அசம்பிளியில் வந்து சொன்னார், இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில், இந்தி திணிப்பை எதிர்க்கின்ற போராட்டத்தில் திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கிகளாக செயல்படும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னார். அடிப்படை பிரச்சனைகள்ல வந்து மாநில சுயாட்சி, இந்த மாதிரி சமூக நீதி, இந்த மாதிரி அடிப்படை பிரச்சனைகள்ல நாங்களும் திமுகவும் ஒன்னா தான் நிற்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளீனா சொன்னார். அது காரணம் என்னன்னா, முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிச்ச போது அவர் இதெல்லாம் பேசல. Seventy seven to seventy nine இதெல்லாம் அவர் பேசல. இப்ப ஆட்சியில் இருந்தபோது அவருக்கு இருந்த அட்வைசர்ஸ் வேற மாதிரி இருந்தாங்க, அவரும் அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் எம்ஜிஆர் தான் இனிமேல் தொடர்ந்து முதலமைச்சர் இருக்க போறாரு, அதனால நம்முடைய பொலிட்டிக்கல் ஃபியூச்சரை பார்க்கணும்னு சொல்லிட்டு பழைய திராவிட தலைவர்கள் பல பேர் வந்து நெடுஞ்செழியன்ல இருந்து ஆரம்பிச்சு பல பேர் இங்க வந்தாங்க அதிமுகவுக்கு. வந்தவங்க இந்த ராஜாராம் இந்த மாதிரிலாம் அவங்க தங்களுடைய கொள்கைகளை வந்து விட்டு கொடுக்கல. இதை விட்டு கொடுத்தீங்கன்னா இங்க வந்து பருப்பு வேகாதுன்னு எம்ஜிஆர் கிளீனா சொல்லிட்டாங்க. அதனால எம்ஜிஆருக்கு புரிஞ்சிருச்சு, ஓட் பேங்க் தேவையா இருந்தது. அந்த ஓட் பேங்க் தகுந்தபடி அவர் அதுல உறுதியா நின்றார். அப்படி கூட பழனிசாமி நிற்க மாட்டேங்கிறாரு. அங்க விவசாய சட்டம் மூணுக்கு போய் கையெழுத்து போட்டு வந்துட்டாரு. கையெழுத்து போட்டு வந்துட்டு அடுத்து வந்து ஆஹ் இதுல வந்து சொன்னாரு, அதனால தமிழ்நாட்டுல உள்ள எந்த விவசாயிக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஏன் கையெழுத்து போட்டீங்கன்னு கேட்டதுக்கு, இவர் வந்துங்க இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலத்தின் எதிர்கட்சி தலைவர், அப்ப இவருக்கு வந்து இந்தியாவை பத்தி கவலை இல்லையா, இருக்க வேண்டாமா? கோயம்புத்தூர்ல இடி இடிச்சா குத்தாலத்துல மழை பெய்யும்னு சொன்னாங்க.
அத
இப்ப என்னடான்னா பஞ்சாப்ல வந்து மின்னல் அடிச்சதுன்னா இங்க நம்ம கோயம்புத்தூர்ல உள்ள மரம் கருகி போயிரும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க நிலைமை இருக்கு. ஈஸ்வர் அது அது கிடையாது அவர்கிட்ட. அந்த மாதிரி ஒரு உணர்வே இல்லாம இருக்கு. ரொம்ப துரதிருஷ்டம். பல விஷயங்கள்ல வந்து இவர் வந்து திராவிட கட்சி அண்ணா பேரையும் வச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்காங்க. எவ்வளவு நீர்த்து போக முடியுமோ அவ்வளவு நீர்த்து போறதுக்கு ரொம்ப வேகமா தான் இருக்காரு அப்படின்னு தான் தெரியுது. ரொம்ப வருத்தத்திற்குரியது.
அடிப்படையான ஸ்டஃப் கொஞ்சம் இருந்தா தான் சார் அதை வந்து நீர்த்து போக வைக்கவே முடியும்.
அது நிஜம்தான்.
அடி அடிப்படை ஸ்டஃபே காணுமே, பேசுறதே பிஜேபியுடைய குரலா ஆயிடுச்சுன்னா.
அவங்களுக்கெல்லாம் திராவிட சித்தாந்தம் இதெல்லாம் பத்தி ஒன்றும் தெரியாது, நிஜமாவே தெரியாது. திரு பழனிசாமி அவர்களுக்கு வந்து சில சமயங்கள்ல வந்து பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்விக்கு அவர் வந்து இன்னசென்ட்டாவோ ஒரு டிரான்ஸ்பரண்டாவோ பதில் சொல்லும் போதே அதெல்லாம் பத்தி அவருக்கு தெரியாதுங்கிறது தெரியாது. ஆனா தலைமை பொறுப்புக்கு வரும் பொழுதாவது அதெல்லாம் பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். இது ரொம்ப சிரமம் கிடையாது. ஒரு மூணு மணி நேரம் இதை பத்தி நல்லா புரிஞ்சவங்ககிட்ட, அவங்க திமுக இருக்கணும்னு இல்லை, அவங்க வந்து இந்த ஹிஸ்டரியை தெரிஞ்சவங்களா இருந்தா போதும். அந்த ஹிஸ்டரியை தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுக்கிட்டா போதும். என்ன நடந்தது தமிழ்நாட்டுல பாரு, நூறு வருஷமா நீதி கட்சி ஆரம்பிச்சு அவங்க பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து பதவிக்கு வந்து பதவியை விட்டு அப்புறம் காங்கிரஸ் வந்து, காங்கிரஸ்ல வந்து ரெண்டு விதமான முகங்கள் இருந்தது. ராஜாஜிங்கிற ஒரு முகம், காமராஜுங்கிற இன்னொரு முகம். எந்த முகம் வந்து தொடர்ந்து காங்கிரஸ் வந்து ஜெயிக்க வைக்க முடிச்சது. அடுத்து வந்து அண்ணா வந்தாரு, கலைஞர் வந்தாரு, எம்ஜிஆர் வந்தாரு, ஜெயலலிதா வந்தாங்க. எப்படி என்ன நடந்தது, எதற்காக நடந்தது, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மூணு மணி நேரம் போதுமே.
அது அந்த கட்சியிலேயே வேறு சில தலைவர்கள் இன்னும் அந்த மாதிரி ஆட்கள் இருக்கத்தானே சார் செய்யறாங்க.
ஆனா அவங்களுக்கு இவர்கிட்ட எந்த விதமான இது ஹோல்டும் கிடையாது. எம்ஜிஆருக்கு வந்துங்க தன்னுடைய பலமும் தெரியும், தன்னுடைய பலவீனமும் தெரியும். ஒரு தடவை ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து, sir but that is a sixty four million dollar question அப்படின்னாரு. எம்ஜிஆர் உடனடியாக என்ன செஞ்சாருன்னா, சிக்ஸ்டி ஃபோர் மில்லியன்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னு கேட்டார். அவருக்கு தெரியாது. ஆனா தனக்கு தெரியலங்கிறத பத்தி அவர் கூச்சப்படல, அது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நினைச்சார். இப்ப இவர் அப்துல் கலாம் வந்து இதுல டெல்லி தமிழ் சங்கத்துல வந்து ஒரு புக்கை ரிலீஸ் பண்றதுக்காக கூப்பிட்டுருந்தோம். நான் தான் அந்த புக்கை பத்தி இன்ட்ரோடக்ஷன், இதுவரை இன்று இனிமேல் அப்படின்னு ஒரு ஐம்பது வருஷ தமிழ் லிட்ரேச்சர் ஹிஸ்டரி பேசும்போது நான் சொன்னேன், ஒரு எழுத்தாளர் இங்க திருநங்கை வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே டாக்டர் கலாம் என்கிட்ட திரும்பி, திருநங்கைன்னா யாருங்க, என்னது திருநங்கைன்னா? He did not understand the Tamil word. ஆனா அவர் டக்குன்னு சொல்லி கேட்டார். அது ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய இதா இருந்தவர்.
நல்ல நற்பண்பு
ஆமா நான் ஆமா அவர் நான் சயின்டிஸ்ட் சொல்லி சில பேர் சொன்னாங்க. நான் சயின்டிஸ்ட் சொல்றது இல்லை, he was a project manager, he was not a scientist, but an excellent project manager without any doubt. And that that அதனால அந்த ப்ராஜெக்ட் அவ்வளவு தூரம் நல்லா மேனேஜ் பண்ண அந்த அனுபவம் ஒரு நாட்டுடைய குடியரசுத் தலைவராக இருந்த போதும் அவருக்கு கை கொடுத்தது. அது ரொம்ப தெளிவா தெரியும். அப்ப இவருக்கு வந்து அது மாதிரிப்பட்ட ஒரு பெருந்தன்மை, வெளிப்படைத்தன்மை எம்ஜிஆர் இருந்தது. இவர்கிட்ட கலாம்கிட்ட பார்த்தேன். பல சமயங்கள்ல வந்து இவர் முரசொலி மாறன் வந்து மீட்டிங் நடத்தும் போதெல்லாம் பெங்கால் வச்சு மீட்டிங் நடத்தும் போது அந்த இதுல காமர்ஸ் மினிஸ்டர் இருந்தார். அந்நேரம் வந்து நான் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஃபியோவா இருந்தேன். அதனால நான் எல்லா மீட்டிங்கும் போக வேண்டியிருந்துச்சு. பெங்காலுக்கும் போயிருந்தேன். அப்போ அவர் பெங்கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தை என்கிட்ட திரும்பி, மிஸ்டர் பாலச்சந்திரன் நீங்க இந்த கார்டு தானே, இது என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அவருக்கு சரி தெளிவு இல்லைன்னா அதை பத்தி கொஞ்சம் கூட கூச்சப்பட மாட்டார். உலகத்துல எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஆனா இவங்க வந்து இவர் வந்து சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம்னு சொன்னாரு. அதனால என்ன தெரிஞ்சிருக்கு என்ன பேசுறாருன்னு எனக்கு தெரியல.
சார். இல்ல, இது வேறு பல்வேறு வேலைகளை செய்யற நமக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு நியாயம் இல்ல. இதையே வேலையாக செய்யறவங்க கிட்ட அதை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோன்னு பாக்குறது தானே சார் கரெக்டும் கூட.
ஆமா, அதுதான் ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய அடிப்படை கருத்து.
அடிப்படை
டொமைன் நாலேஜ், டொமைன் நாலேஜுங்கிறது வந்து இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் போடும்போது அப்படித்தான். முதல்ல விமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனா டிஸ்ட்ரிக்ட்ல விமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட் கொஞ்சம் பார்த்துருக்கேங்கிறத தவிர மாநில அளவிலோ அனைத்து இந்திய அளவிலோ உள்ள பிரச்சனைகள் என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா ஒரு வாரம் தான் ஆகும். ஏன்னா அங்க டொமைன் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. இருபது வருஷம் வேலை பார்த்தவங்க, இருபத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்தவங்க, அதுக்கப்புறம் சயின்டிஸ்ட், சோசியல் சயின்டிஸ்ட், பிஹெச்டி வாங்கினவங்க, they ready to offer their services. அப்போ அவங்ககிட்ட இருந்து நம்ம வந்து படிச்சுக்கணும். அது இவர் படிச்சுக்கணும் கண்டிப்பா.
களத்துல வேலை செய்யற செயல்பாட்டாளர்கள்ட்ட கேட்கறது இல்லையா சார்? அத நீங்க
கேட்கிற மாதிரி இதுக்கெல்லாம் சிரிப்பைத்தான் பதிலாக தர முடியும்.
பதிலா சார் சிரிச்சுட்டே கேட்டேன், அந்த சிரிப்போடைய நானும் நிறுத்திடுறேன் சார். அதை எஸ்ஐஆர் தொடர்பான விஷயம் அது கண்டிப்பாக சிரிச்சுட்டு கடந்து போக முடியாத சப்ஜெக்ட் சார்.
முடியும்.
அதுல அதிகாரி அவங்க அர்ச்சனா பட்நாயக் சொல்லியிருக்கிறாங்க, ஆறு புள்ளி ஒன்னு ஆறு கோடிக்கு படிவங்கள் விநியோகப்பட்டன, வழங்கப்பட்டன. அதுல ஐம்பது சதவீதம் பேர் வந்து நிரப்பி திருப்பி கொடுத்துட்டாங்க. தொண்ணூத்தாறு பெர்சன்ட் கொடுத்துட்டோம், டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். அதுல பாதி பாதி வந்து ஃபில்லப் பண்ணி திரும்பி தந்துட்டாங்க, அதை நிரப்பி திரும்பி கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முறையாக நிரப்பி இருந்தீர்கள் என்றால் உங்கள் பெயர் விடுபடுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க சார்.
ஆமா, உண்மை நிலையை சொல்லிட்டாங்க. நீங்க நீங்க ஃபில்அப் ஃபில்அப் பண்ண தெரியலன்னா அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் பொறுப்பு கிடையாது. நீங்க ஃபில்அப் சரியா ஃபில்அப் பண்ணலன்னா நீங்க வாக்காளர் கிடையாது. இதை விட வெளிப்படையா சொல்லியிருக்க முடியாது, நேர்மையா சொல்லியிருக்க முடியாது. சொல்லிட்டாங்க.
அது அப்படித்தான் சார்.
என்னுடைய கேள்வியெல்லாம் என்னுடைய கேள்வியெல்லாம் நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட எலக்ட்ரல் ரோல்ல வந்து ஒருத்தர் பேர் இருக்குன்னா அதுக்கப்புறம் மேற்கொண்டு எந்த விதமான கேள்வியும் கேட்காம அவர் வந்து நீங்க வந்து ஓட்டரா எடுத்துக்கணும். நீங்க அந்த லிஸ்ட்டை போட்டிருக்கலாம்ல, இந்த இந்த ஆளுங்கள்லாம் நாங்க வந்து எலக்ட்ரல் ரோல் டூ தௌசண்ட் டூல பாக்குறோம், அவங்கெல்லாம் வந்து தங்களுடைய ஆதார் கார்டு எதையாவது மட்டும் இது ரிஜிஸ்டர் பண்ணி ஓட்டை கொடுத்தா போதும், பிஎல் ஓட்டை கொடுத்தா போதும், they become voters. மீதி யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க வந்து உங்க ஆதார் அட்டையை கொடுத்து பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் ப்ரூவ் கொடுத்துட்டு போங்க. வேற என்ன வேணும்? இந்த ரெண்டும் தானே வேணும். ஒரு சாம் பெத்ரோதா வந்து மணி ஆர்டர் வந்து ஃபில்அப் பண்றதை பத்தி அவர் சொன்னாரு. ஏன்னா மணி ஆர்டருக்கு வந்து நான் ஒருத்தருக்கு அனுப்புறேன்னா ஏன் ஏன் பயோ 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 ஹிஸ்டரியே எது கேட்குறீங்க, பயோடேட்டா எது கேட்குறீங்க, நான் எதுக்கு அதை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஒரு பிஎம்ஜி அவருக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதினார்.
நீங்க பிளாக்க ஒயிட் ஆக்குறீங்களான்னு சந்தேகம் சார்.
ஒரு பி இல்லைங்க, ஒரு பிஎம்ஜி ஒரு பெரிய கடிதம் எழுதினா எதுக்காக இதெல்லாம் கேட்கிறோன்னு. அப்புறம் ஒரு மீட்டிங்ல வச்சு கேட்டாரு, சார் நான் உங்களுக்கு விளக்க கடிதம் எழுதியிருந்தேன், நீங்க பாத்தீங்களான்னு. நான் அந்த கடிதத்தை பிரிக்கவே இல்லை அப்படின்னாரு இவரு. ஏன் சார் பிரிக்கலன்னு ஒண்ணு, நீங்க என்ன எழுதியிருக்க போறீங்க, எதற்காக இந்த டேட்டாலாம் கேட்கிறோம்னு சொல்லியிருக்க போறீங்க, அந்த டேட்டாலாம் தேவையில்லைன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க எக்ஸ்பிளனேஷன் எனக்கு எதுக்கு, I need not see it அப்படின்னு சொல்லி சொன்னார். Sam Pitroda was no ordinary man. Technology மிஷனுக்கு வந்து இவருக்கு கீழே வேலை பார்த்தவர். Technology mission did revolutions in India, சந்தேகமே இல்லாம. இது வந்து ஒவ்வொரு மூலைக்கும் டெலிஃபோன் போனதுக்கு அடிப்படை காரணம், இந்தியாவுடைய மூலை முடுக்கெல்லாம் டெலிஃபோன் போனதுக்கு one of the creators of it அது வந்து சாம் பித்ரோடா. Very practical.
அது அது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் நடந்தது இல்லையா சார்?
இல்ல சார், சாரி, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நான் கலெக்டரா இருந்தபோது நடந்தது.
எண்பதுலயே <laughs>
டெக்னாலஜி மிஷன் ஆன் வாட்டர் அவர் தான் இருந்தாரு. அவர் இதுக்கு வந்திருந்தாரு, மீட்டிங் வந்தாரு. வழக்கம் அந்த கவர்மெண்ட் மீட்டிங் மினிட்ஸ் வந்து ஒரு ஏழு பக்கத்துக்கு எழுதுவாங்க, ஏழு பக்கத்துக்கு எழுதுவாங்க. ஆனா இதுல வந்து ரொம்ப சுருக்கமா நாலு வரி எழுதியிருந்தார். நாலே நாலு வரி. முதல் வரி என்ன? காம்ப்ரஹென்ஷன் ஆஃப் the issues. அதாவது இந்த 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 விஷயத்தை, இந்த டெக்னாலஜி மிஷன் ஆன் வாட்டர் எதுக்குங்கிற விஷயத்தை புரிந்து கொண்ட தன்மை டேஷ் மிக மேன்மையாக இருக்கின்றது. Initiative for the field work, களத்தில் இறங்கி பணி செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் அட்மையரபிளி குட், வியக்கத்தகுந்த மெச்சத்தகுந்த அளவுக்கு இருக்கின்றது. ஃபர்தர் இஷ்யூஸ், இன்னும் பணம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு கோடி பணம் வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் கேட்டிருக்கிறார். டெசிஷன் டேக்கன், ஒரு கோடி அனுப்புவதென்று இன்று தீர்மானிக்கப்பட்டது. இது ரூரல் டெவலப்மெண்ட் இது பண்ணிட்டு இருந்தாங்க. ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரிக்கு அனுப்பப்படுகிறது. விரைவில் பணம் வரும், தொடர்ந்து வேலை செய்யுங்கள். அதெல்லாம் கடைசியில் அவர் சொன்னது. பணம் அனுப்பப்பட்டதுங்க முடிச்சிட்டாரு, கையெழுத்து போட்டு மினிஸ்டர் எங்கிட்ட கொடுத்து போயிட்டாரு. எங்கிட்ட சொன்னாரு, விரைவில் பணம் வரும், தொடர்ந்து வேலை செய்யுங்க. நாங்க அந்த வருஷம் மித்னாபூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து we were number one in India. அவர் கொடுத்த ஊக்கம், பின்னாடி வந்து சீஃப் செக்ரட்டரியான டி சி தத்து கொடுத்த ஊக்கம். அதாவது ஒரு மீட்டிங் எப்படி நடக்கணுங்கிறத அவர்கிட்ட படிச்சுக்கலாம். இப்ப அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து ராஜீவ்காந்திக்கு உதவியா இருந்த பொழுது நல்ல வேலைகள், யார் யாரெல்லாம் நல்ல உதவியாளர்கள் இருந்தாங்களோ அவங்கள ராஜீவ்காந்தி செவிமடுத்தார். அதனால நல்ல வேலைகள் நடந்தது. இவரு இபிஎஸ் நிச்சயமாக செவிமடுத்தால் அவருக்கு இன்னும் வந்து இந்த ஏடிஎம்கே பலப்படுத்த முடியும், பலப்படுத்த வேண்டும். ஏன்னா ஏதோ ஒரு இந்த இந்த மாநில பத்தி கவலையே படாம இந்த மாநிலத்துல எப்படி சுரண்டலாம்னு நினைக்கிற ஒரு கட்சி எதிர்கட்சியா வர்றதை விட, இத்தனை ஆண்டுகளாக ஒரு திராவிட முன்னேற்ற திராவிட பண்பு நலன்களில் நம்பிக்கை உள்ளவர்களாக, திராவிட பண்பு நலன் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். எனக்கு என்னைய பொறுத்த மட்டும் எது திராவிட பண்பு நலன் முக்கியமானது? ரெண்டு விஷயம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஒண்ணு. ரெண்டாவது, அட்மினிஸ்ட்ரேஷன்ல last man in the queue should be attended to, வரிசையில் கடைசியில் நிற்பவரும் கவனிக்கப்பட வேண்டும். இந்த ரெண்டு பாலிசி இருந்தால் அது வந்து சமதர்மத்தை நிலைநாட்டுகிற ஒரு அரசாக இருக்கும். அந்த விஷயத்தை மட்டும் இவர் வந்து தெரிய வேண்டிய ஒன்று தெரிஞ்சுக்கிட்டாருன்னா, அதை உறுதியா பிடிச்சுக்கிட்டு நின்னாருன்னா, சமதர்மத்தை நம்பாதவர்கள், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கொள்கையில் நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லாம் இந்த மாநிலத்திற்கு வந்து நாசம் செய்வதை தடுக்க முடியும்.
அவர்களுக்கு துணை நிற்பதையும் தடுக்க முடியும்.
துணை நிற்ப துணை நிற்காமல் இருந்தால் தான் தடுப்பதற்கான முதல் படி முதல் படி.
<laughs> இருந்தால் முதல் படி.
இவர் முதல் படியிலேயே சறுக்கிட்டாரு.
நம்ம அதை தாண்டி இப்போ எஸ்ஐஆர்ல வந்து பேசிட்டு இருந்தோம் சார். அதுல
ஆமா, எஸ்ஐ அதுல எஸ்ஐஆர்ல முக்கியமான விஷயம், அதாவது நான் சொன்னேன்ல, செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான்.
அவங்க சொல்லி
ரெண்டாயிரத்தி ரெண்டு எலக்ட்ரல் ரோலையே வச்சுக்கோங்க, அதுல யார் யாரெல்லாம் ஓட்டரா இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிங்கல்ல. நீங்க எல்லாரும் voters unless your name deserves to be deleted. அதாவது செத்து போயிருந்தீங்கன்னா கிடையாது, பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் மாறி இருந்தீங்கன்னா கிடையாது. அந்த ரெண்டை மட்டும் உங்க போய் விசாரிக்க வேண்டியதுதான் பிஎல்ஓ. அடுத்து இந்த இதுல யாருக்கு பேர்லாம் இல்லையோ ஆனா இந்த பகுதியில வசிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றீங்களோ பிஎல்ஓட்டு போய் உங்க ப்ரூஃப் கொடுங்க, பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ், அதுக்கப்புறம் ஆதார் கார்டை கொடுங்க, நீங்க இங்க இருக்கீங்கிறதுக்கான ப்ரூஃப் கொடுங்க. இங்க இருக்கிறதுக்கான ப்ரூஃப் எத்தனையோ இருக்கு. இது டெலிஃபோன் பில் கட்டியிருக்கலாம், பேங்க் வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து இவங்களுக்கு இந்த அட்ரஸ் ஸ்டேட்மெண்ட் எத்தனையோ இருக்கு, பாஸ்போர்ட் அதெல்லாம் இருக்கு. கஷ்டமான விஷயங்களை தவிர எளிதான விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. ஆதார் கார்டே வந்து பெஸ்ட் ப்ரூஃப். இவ்வளவுதான் பண்ணணும். இதை விட்டுட்டு ஏழு எட்டு பக்கத்துக்கு கொடுத்து அதை ஃபில்அப் பண்ணி இதை ஃபில்அப் பண்ணுன்னு சொல்லிட்டு பிறகு தப்பா இருந்தா நாங்க என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிச்சுன்னா நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு?
அது மட்டும் இல்ல சார், அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்ல சார், வேற நிறைய நுட்பமான விஷயங்கள் இருக்கு.
இதுக்கு நான்
அது வந்து என்னோட பார்வை கோளாறா கூட இருக்கலாம். அவங்க வந்து முன்னூத்தி இருபத்தி ஏழு பிஎல்ஓக்கள் தங்களுடைய எஸ்ஐஆர் பணிகளை முழுமையாக நிறைவு செய்திருக்கிறார்கள்னு சொல்றாங்க.
ஆமா
அதாவது அவ அவங்க ஏரியால உண்டான அவ்வளவு படிவத்தையும் மக்களிடத்துல கொடுத்து ஃபில்அப் பண்ணி வாங்கி கம்ப்யூட்டர்ல ஃபீட் பண்ணி முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பண்ணிடுவோம். ஆமா முடிச்சிட்டாங்க. ஆமா
அப்போ நீங்க அறுபதாயிரம் பேரை நீங்க வந்து எண்பத்தெட்டாயிரம் பிஎல்ஓக்களை நீங்க எஸ்ஐஆர் பணியில ஈடுபடுத்தி இருக்கிறீங்க. முன்னூத்தி இருபத்தி ஏழு பிஎல்ஓக்கள் மட்டும் திறமையானவர்கள், தகுதியானவர்கள், வேலையை முடிச்சுட்டாங்க. மற்ற எல்லாரும் அவங்களுடைய இன்எஃபிஷியன்சி காரணமாக, திறன் இல்லாம இருக்கிறதன் காரணமாக வேலையை இன்னும் முடிக்கல அப்படின்னு ஒரு பொருள் அதுக்கு வராதா?
இல்ல அப்படி நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. சில பேர் ரொம்ப வேகமா முடிச்சிட்டாங்க. டைம் இன்னும் இருக்கு, டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கு. அதுக்குள்ள முடிக்காதவங்களை தான் இவங்க திறமையற்றவர்கள்னு சொல்லுவாங்க. ஆனா என்னென்ன காரணத்தினால முடிக்காம இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இந்த ரெண்டு புயல் எச்சரிக்கை வந்திருக்கு. இந்த ரெண்டு இந்த புயல் எச்சரிக்கை சமயத்துல இவங்க ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் தான் பிஎல்ஓவும் போட்டிருக்காங்க. ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல உள்ளவங்களை தான். அவங்க புயல்ல பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பாங்களா? போய் பிஎல்ஓ ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு இருப்பாங்களா? ஜெனரல் மேக் ஆர்தர்னு சொல்லி ஒரு பெரிய ஜெனரல் ஒருத்தர் இருந்தார். இதுல ஆப்பிரிக்காவில் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார் நாசிக்கு எதிராக. அந்நேரம் அவர் சொன்னாரு, எனக்கு இந்த துப்பாக்கி எடுத்துக்கிட்டு போய் பொசிஷன்ல நில்லுப்பா, அங்க நிக்கிறது அங்க நிக்கிறவன்ட்ட வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பா, இதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த யூனிஃபார்ம் கொடுத்தாங்களே அதுல பன்னெண்டு யூனிஃபார்ம் ஏன் காணலன்னு சொல்லி ஆடிட்டர் கேட்கிறாருல, இதுக்கெல்லாம் இப்பயே பதில் சொல்லணும்னு எனக்கு யாரும் ட்ரைனிங் கொடுக்கலங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதினாரு அந்த காலத்துல. அது மாதிரி இந்த பிஎல்ஓ இப்ப என்ன செய்யணும்? வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களை பத்தி எல்லாம் எனக்கு கவலைப்படக்கூடாது, நான் இந்த பிஎல்ஓ ஃபார்ம் மட்டும்தான் ஃபில்அப் பண்ணணும். சரி, தியரட்டிக்கலி இன்னொன்னு சொல்றேன். சில இடங்கள்ல வந்து போன வருஷம் வந்து வெள்ளம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு மூணு அடி நாலு அடி வந்துருச்சு. அங்க இவர் படகுல போய் ஃபில்அப் பண்ணிட்டு இருப்பாரா? மேல உட்காந்துக்கிட்டு பிஸ்கட்டையும் பாலையும் தோறும் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்ற மக்கள்கிட்ட படகுல போய் ஃபில்அப் பண்ணுவாரா? அதனால இதெல்லாம் வந்து இந்த ஒன் மந்த் டைம் அதுக்கு மேல கொடுக்க மாட்டேன்னு சொல்றது இது எல்லாமே வந்து வீண் படிவாதம், முரண் படிவாதம். ஆனா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கால்குலேஷன் இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் நம்ம எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். இப்ப இந்த இவங்கெல்லாம் வந்து திமுக மற்றும் தோழமை கட்சிகள், ஏன் விஜயே கூட ரொம்ப சீரியஸா இருந்தாருன்னா, ஏன்னா அவருடைய ஆட்களுக்கெல்லாம் ஓட்டு போயிருன்னு சொல்லி பயப்படுறாருல. யார் யாரெல்லாம் place of residence definite proof இருக்கோ டிசம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இது வரும், டிராஃப்ட் ரோல் வரும். அந்த டிராஃப்ட் ரோல் யார் பேர்லாம் இல்லையோ அவங்க ரெண்டு காரியம் ஒரே நேரத்தில் செய்யணும். ப்ரூஃபையும் கொடுக்கணும், கொடுத்துட்டு அடுத்து இதுல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு இருபது லட்சம் பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்கன்னு வைங்க, that's no easy joke. அதை பண்ணணும்.
அவருடைய ஜென்சி வாக்கு வங்கி தான் சார் பெரிய பிரச்சனையாக இருக்கு. ஜென்சி ஜென்சின்னு ஒரே ஜென்சி பேச்சா இருக்குது. அதுல அவருடைய வாக்குகள் தான் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளேயும் வந்திருக்காது.
ஆமா, வந்திருக்க மாட்டாங்க புது வாக்காளர்.
அது அப்போ பிறந்திருக்க மாட்டாங்க பிறந்திருக்க மாட்டாங்க பொது வாக்காளர்களாகத்தான் இருக்கணும். அவங்க வந்து கொடுக்க வேண்டிய புது ஃபார்மை கொடுத்து என்ரோல் பண்றது, அல்லது இடையில ஃபில்அப் பண்ணியிருந்த இடையில என்ரோல் பண்ணியிருந்தாலும் அது இப்ப இருக்காது, புதுசா திரும்ப என்ன செய்யணுமோ அதை செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல அவங்க வந்து நிற்பாங்க.
ஆமா, அவங்க அதை பத்தி எவ்வளவு கவலைப்படுறாங்கன்னு கூட தெரியல. ஏன்னா ஒரு நீங்க ஒரு இது அனுப்பியிருந்தீங்க, ஒரு பத்திரிகையாளர் வந்து பேட்டி கண்டிருக்காரு ஜென்சியை பத்தி. அதுல அவங்க சொல்ற ஒரு வாக்கியம் ரொம்ப முக்கியமானது. ஆமா, போட்டு என்ன ஆக போகுது, இதை பிடிச்சதுக்கு இவ்வளவு கவலைப்படணும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் சில பேர்ட்ட இருக்கு. நான் ஓட்டு போட்டு தான் என்ன ஆக போகுது அப்படிங்கிற மனோபாவம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதோட பொதுவா அவங்க வந்து சோசியல் மீடியால இருந்தா உலகத்தையே பொருத்திக்கிறாங்க. சோசியல் மீடியால என்ன எழுதியிருக்கோ அதுல சில பேர் வந்து அதை மீறி போய் பார்க்குற ஆர்வம், அல்லது அவங்களுக்கு ஏதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த சோசியல் மீடியால சொல்லியிருந்தா இதுக்கு மேல இன்னும் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குற ஒரு ஆர்வம் வந்து இருக்கலாம்.
அது ரொம்ப தெளிவா தெரியுது சார். இங்க வந்து நியூஸ்ன்னு நியூஸ் வேல்யூவோட உண்டான விஷயம்னு நீங்களும் நானும் பேசுற சப்ஜெக்ட் வேறவாக இருக்கு. ஜென்சிக்கள் நடத்துற சேனல்ஸ்ல பேசு பொருள் வந்து வேறவாக இருக்கு. ரெண்டுக்கும் கடுமையான டிஸ்கனெக்ட், பெரிய அளவுல டிஸ்கனெக்ட் இருக்கு.
ம் டிஸ்கனெக்ட்
அப்போ டிஸ்கனெக்ட் இருக்கு. அதுக்காக அவங்களுடைய அவங்களுடைய பார்வையை தப்புன்னு நீங்களும் நானும் சொல்றது இல்லை.
இல்ல, அதாவது அவங்ககிட்ட எப்படி போய் சேரணும்னு இன்னும் நம்ம புரியலையோன்னு இருக்கு. வந்தே மாதரம் வந்தே மாதரம் சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா அதை ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு டியூன் போட்டாரு. அந்த டியூன் போட்டதுக்கு அப்புறம் ஜென்செட் மாதிரி அன்னை அன்னைக்கு இருந்த டூ கே ஜென்ரேஷன் எல்லாருமே வந்தே மாதரத்தை பாடினாங்க. He approach them in the manner in which he has to approach them. அது நம்ம எல்லாருமே இன்னும் படிக்கணுமோ? எதை சொன்னா அந்த வாழைப்பழத்துல இருந்து மருந்து வச்சு கொடுப்பாங்கல்ல, முதல்ல வாழைப்பழத்துக்குள்ள மருந்து வச்சுட்டு வாழைப்பழத்தை கொடுக்குறாங்கல்ல. பட் we are not அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த ஜென்ரேஷனை புரிஞ்சுக்கிற அளவுக்கு சோ சோசியாலஜி நமக்கு தெரியல போல. ஆனா இது ஒரு பெரிய பிரச்சனை ஜென்சிக்கு, ஜென்செட்டுக்கு வந்து. அதாவதுங்க இதுல இது எங்க வந்து இதை ஹிட் பண்ணியிருக்கணும்னா பள்ளிக்கூடத்துல ஹிட் பண்ணியிருக்கணும். நான் வந்து நம்ம ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஒரு ஏழு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை ஒரு சப்ஜெக்டா வைக்கணும். அப்படி சப்ஜெக்டா வச்சிருந்தா மேத்ஸ் நல்லா படிக்கிற பிரில்லியன்ட் குழந்தைங்க தானே, சயின்ஸ் படிக்கிற பிரில்லியன்ட் குழந்தைங்க தானே, கான்ஸ்டியூஷனை படிச்சிருந்தாங்கன்னா கேள்வி கேட்பாங்கல்ல. அப்ப இவ்வளவு அதிகாரம் நமக்கு இருக்கா? இவங்களெல்லாம் பெரிய மனுஷன் நம்ம நினைச்சுக்கிட்டு எதுக்கு பயந்துகிட்டு இருக்கணும்? நம்ம அப்பா அம்மா எதுக்கு பயந்துகிட்டு இருக்காங்க? குழந்தைங்க எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, ஆனா பெரியவங்க பயப்படுறத பார்ப்பாங்க, எதுக்கு பயந்துகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். அவங்களாலதான் மிகப்பெரிய மாறுதல்களை கொண்டு வர முடியும் சமுதாயத்துல. ஏன்னா ஆஹ் எந்த விதமான ஆஹ் கட்டுண்ட சூழ்நிலையிலும் இல்லாதவர்கள். அப்பா வந்து ஒரு வேலைக்கு போறாரு அல்லது ஒரு பிசினஸ் பண்றாரு, நான் இவரை விரோதிச்சுக்கிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படை நோக்கம் இருக்கும். ஆனா ஜென்செட்டுக்கு வந்து அந்த மாதிரியான அச்சம் கிடையாது. ஒரு காலத்துல இந்த குஜராத்ல எலெக்ஷன் நடந்த போது நான் வந்து ஒரு சின்ன கவிதை ஒன்று எழுதினேன். இதுல குஜராத்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பெருசா வந்து ஒருக்க வந்து இது பண்ணிட்டாங்க, பிரமாதமா பண்ணிட்டாங்க. அந்நேரம் நான் வந்து எழுதினேன், இந்திய நாடு இளையவர் நாடு, அந்திகள் இனிமேல் அரும்புவதில்லை, அரும்பும் இளையோர் அயர்வதும் இல்லை. ஆனா அன்னைக்கு தேதிக்கு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் வந்து யூத் கிட்ட ரொம்ப இருந்துச்சு நான் இது எழுதுன நேரத்துல. இன்னைக்கு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் அதிகமா இல்லை அப்படிங்கிறது உண்மை. நான் கேட்கறதெல்லாம் பொலிட்டிக்கல் அவேர்னஸ் உங்களுக்கு வேண்டாம், ஆனா நீங்க படிக்கிறீங்க, படிச்சுட்டு அடுத்து வந்து உங்களுக்கு வாழ்க்கையில வந்து எப்படி வாழ்க்கை அமையணும், அதுக்கு ஒரு அரசு எப்படி உறுதுணையா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு நீங்க வந்து யோசிக்கணும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு உறுதுணையை எப்படிப்பட்ட வழிகளில் நடத்தி காட்டுவோம்னு உறுதியா சொல்ற அரசியல் கட்சிக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும். இப்ப இன்னைக்கு வந்து திமுக எம்ஜிஆரை பொறுத்த மட்டும் ரேஷன் கடையில அரிசி சரியா இருக்கணும் உறுதியா இருந்தார், பசி பட்டினியா இருக்கக்கூடாது, அவருக்கு தெரிஞ்ச அளவுல சாப்பாடு போட்டாரு. இது க கலைஞர் வந்து குடிசை மாற்று திட்டத்திலிருந்து வரிசையா செஞ்சது எல்லாமே வந்து எம்பவர்மெண்ட் ஆஃப் the poor அடிப்படை, அதனுடைய கிளைகள் தான் குடிசை மாற்று வாரியம், இல்லது மூவலூர் ராமமர்த ராமமிர்த அம்மாள் திட்டம், இது மாதிரி எத்தனையோ திட்டங்கள் வரிசையா சொன்னாங்க. அடுத்து இன்னைக்கு வந்து இவர் ஸ்டாலின் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் அடிப்படை வந்து என்ன, empowerment of the poor and the under privilege, ஏழை மற்றும் எளியோர்களுக்கு சமுதாய பலத்தை உருவாக்குதல், அவர்களை பலப்படுத்துவது. அந்த பசங்களுக்கு வந்து ஸ்கூல் பசங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கல இருந்து ஆரம்பிச்சு நான் முதல்வன், அடுத்து படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க வந்து காலேஜுக்கு போறதுன்னா ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, பெண்களுக்கு உரிமை தொகை, பெண்கள், இது எல்லாமே வந்து they are components of the same basic ideology. இப்ப இதை வந்து இவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பா கேட்கணும். கேட்கறது என்ன கேட்கலாம்? இப்ப திமுகவை பத்தி கேட்கலாம், என்ன தொண்ணூறு பர்சன்ட் சக்சஸ் ரேட்டா, எழுபது பர்சன்ட் சக்சஸ் ரேட்டா, இதுக்கு மேல ஏன் பண்ண முடியலன்னு கேட்கலாம், கேட்கணும். அப்படி கேட்க கேட்கத்தான் கிரவுண்ட் லெவலில் உள்ளவங்களுக்கு வந்து பயம் வரும்.
இந்த செக்மெண்ட் செக்மெண்டா சமூகத்துல உண்டான ஒவ்வொரு பிரிவுக்கும் பார்த்து பார்த்து கொண்டு வராருன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம்ல சார்.
இவங்க
அதன்படி இந்த உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளை உறுப்பினர்களாக நியமிக்கிறது அப்படின்னு ஒரு ஸ்கீமையும் கொண்டு வந்து ஆரம்பிச்சுட்டாங்க.
அவங்க இந்த உள்ளாட்சியை பத்தி கலைஞர் ஒண்ணு சொன்னார். நீங்க சொன்னீங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர் வந்து ரிசர்வேஷன் கொடுத்தாரு.
ஆமா ஆமா.
கலைஞர் சொன்னாரு, இங்கே உள்ள சில பேர் வேற்றுத்திறனாளிகளாக இருந்ததன் காரணமாகத்தான் நாங்கள் ஆட்சியை இழந்தோம்னு சொன்னார். ரொம்ப பட்டவர்த்தனமா சொன்னார். அதுல இவரும் வந்து நம்ம முதல்வர் வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா செஞ்சிருக்கிற, அதாவதுங்க நம்ம வந்து நான் பழைய ஸ்டேட்டை பார்த்திருக்கேன், இது இந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், அடுத்து வந்து சவுத் அமெரிக்கன் நேஷன், கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இதெல்லாம் பத்தி ஒரு ஐடியா வந்திருக்கு. The rest of the Asian nations இதெல்லாம் பத்தி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஐடியா வந்திருக்கு. ஆனா எங்கேயுமே வந்து இந்த அளவுக்கு சமூக நல திட்டங்கள் வந்து ஒரு ஒன்றிய அரசு கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் நிற்கும் பொழுது கடன் வாங்கியாவது என் பிள்ளைங்களுக்கு வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நான் ஊக்குவிப்பேன் அப்படின்னு நினைக்கிற அந்த இது இருக்கு பாருங்க. அது சாதாரணமான விஷயம் கிடையாது, ரொம்ப பாராட்டத்தகுந்த ஒரு விஷயம்.
பட் அந்த உணர்வு, என்ன ஸ்ட்ரகிள் நடந்துகிட்டு இருக்கு, என்ன போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது, அந்த போராட்டத்தின் விளைவு எப்படி எளிய மக்களுக்கான நன்மையாக வந்து முடியுது போன்ற விவரங்கள் வந்து எளிய மக்களிடத்துல போய் சேரணும்.
ஆமா
அது அதுதான் முக்கியமான ஒரு செய்தி.
ஆமா, எஸ்பெஷலி ஜென்செட்டை போய் சார். நான் சொல்றேன் ஜென்செட்டை நான் சொல்றேன், நீங்க வந்து திமுகவோட இப்படிப்பட்ட சமூக நீதி கொள்கைகள் அத்தனையும் மிக திறமையாக கையாளக்கூடிய அளவுக்கு வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கிற இன்னொரு கட்சி வந்திருக்கா கேளுங்க.
ஜென்சீட்டை போய் சேரணும்,
வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கணும். சும்மா ஹொலிகவ் ஸ்டேட்மெண்ட் யார் வேணாலும் பண்ணலாம். அந்த காலத்துல கண்ணதாசன் ஒரு பாட்டு பாடினாரு, எல்லோரும் ஒன்னு எல்லோரும் நன்றாக இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் வகுக்கும் தனி உடைமை மாறி வர வேண்டும் எல்லோருக்கும் பொது உடைமை அப்படின்னு பாடினாரு கருப்பு பணம்ங்கிற படத்துல. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் வகுத்த வகுக்கும் தனி உடைமை கொடுமை மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி பாடினாரு.
பெற வேண்டும்.
எல்லாரும் தான் பாட முடியுங்க இந்த இது. ஆனா ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இதை எப்படி பண்ண போறோம் அப்படின்னு சொல்ல தெரியணும். அது ரொம்ப முக்கியம். அப்ப அது மாதிரி சொல்றதுக்கு ஒருத்தங்க இருக்காங்களா? இந்த இந்தியன் கவர்மெண்ட்ல உள்ள எந்த ஸ்டேட்ல உள்ள குறைகள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டெஃபிஷியன்சி அத்தனையும் நான் நீக்கிடுவேன், அதுக்கு இதுதான் என்னுடைய வழிமுறை. நீக்கிடுவேன்னு சொல்றது ரொம்ப லேசு, அதுக்கு இதுதான் என்னுடைய வழிமுறை அப்படின்னு சொல்லி சொல்லட்டும், அதை வரவேற்போம்.
End justifies the means sir. அது முதல்லயே கொள்கையே சொல்லியாச்சு சார்.
இப்ப உங்க ஆமா முதல்ல சொல்லி
என்ன வேண்டுமானாலும் செய்வோம். ஆமா, என்ன வேண்டுமானாலும் செய்வோம், அதை நீங்க கேட்க கூடாது. முடிவு என்னன்னு பாருங்க, அவ்வளவுதான். யார வேணாலும்
முடிவு முடிவுனே ஒண்ணும் இல்லை, எங்க ஸ்டேட்மெண்ட்ல தானே இருக்கு அவங்க சொல்ற முடிவும், ஸ்டேட்மெண்ட்ல தானே இருக்கு.
சார், அதிகாரத்தையே கொடுத்து பார்க்காம ஸ்டேட்மெண்ட்ல தான் இருக்குன்னு சொல்றது எப்படி சரியாக இருக்க முடியும்?
அதிகாரத்தை யார்ட்டுங்க கொடுக்க முடியும்? பொறுப்பா பொறுப்புள்ளவர்களாக பொறுப்பா பேசுறவங்ககிட்ட தானே கொடுக்க முடியும்.
ரொம்ப கஷ்டம்தான். ஏற்கனவே அதிகாரத்துக்கு வந்துட்ட மாதிரி பிஹேவ் பண்றவங்களை என்ன சார் செய்வீங்க?
ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்களுக்கு அதிகாரம் இல்லாம போகும்போது எப்படி பிஹேவ் பண்ணாங்கன்னு பார்க்க போறோம்.
பார்க்க பார்க்க போறோம், அதையும் பார்க்க போறோம். இது ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம் வணக்கம்.